Hi, hello all, welcome to M Class Cars. நம்ம இப்போ என்ன வெஹிக்கிள் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு Maruti Alto eight hundred தாங்க. ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா வந்து two thousand sixteen model single owner வெஹிக்கிள்ங்க. Just fifty one thousand kilometres தான் ரன் ஆயிருக்கு. வெஹிக்கிளோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் வந்து பாருங்கள். இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ரெண்டுமே ஃப்ளாலெஸ் கண்டிஷனில் தான் இருக்குது. எக்ஸ்டீரியரில் எந்த வித டென்ட், ஸ்க்ராட்சு, எந்த வித ரீப்ளேஸ்மெண்ட்ஸும் கிடையாது. அண்ட் இன்டீரியரும் அதுக்கேற்ற மாதிரி, எக்ஸ்டீரியருக்கு ஏற்ற மாதிரி வந்து ஃப்ளாலெஸ் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ இன்டீரியர் பாருங்கள். இதில் இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துருங்க. அண்ட் சோனியோட மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வந்து fifty one thousand kilometres run ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்த பார்த்தாலே தெரியும். ஒரு five speed manual gear box தாங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே வந்து லெதரில் தான் போட்டிருக்காங்க. கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிளோட பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ ஷோ பண்ணுறேன் வாங்க. ஸோ வெஹிக்கிளோட பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் வந்து CNG கிட்டு போட்டிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து forty to forty five thousand rupees வரும். நம்ம ஹியூஜ் டேங்க், பெரிய டேங்க் தான். CNG கிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இது பெட்ரோல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், சிஎன்ஜிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த CNG கிட்டு வந்து என்டாஸ் பண்ணல, ஆர்சி புக்கில் என்டாஸ் பண்ணல. பட் ஃபிட்மெண்ட் மட்டும் போட்டிருக்காங்க. ஸோ டீடைல்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. Maruti Alto eight hundred two thousand sixteen model, single owner, petrol cum C N G, T N eleven registration, ஒரு ப்ளூ கலர் வெஹிக்கிள். மொத்தமாகவே டிரைவ் ஆன கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர்ஸ் தான் டிரைவ் ஆயிருக்கு. ஒரு two to two point five lakh பட்ஜெட்டில் கார் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ஃபர்தர் டீட்டெயில் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வியா வாட்ஸ்அப் ஆர் எல்ஸ் வந்து ஒரு ஃபோன் காலில் சொல்லுவாங்க. இதே மாதிரி குவாலிட்டியான வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா வந்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much for வாக்கிங் வாட்சிங்.